ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்களா? மாமாவோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வந்து வெளியே வந்து கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணலான்னு இருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். ஸோ அதெல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணி காரில் வச்சுட்டோம். இப்போ அதை தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல எங்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க
வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ கொடுக்க வேண்டிய சாப்பாடு, தண்ணி பாட்டிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து தனித்தனியாக கவரில் தான் போட்டு வைக்கணும். ஒரே கவரில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் இதுதான் இன்றைக்கி பண்ணலான் இருக்கோம். நம்ம கொண்டு போகிறதெல்லாம் வந்து காரில் எடுத்து வச்சிட்டோம். ஸோ அதுக்கு கவர் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கவர் வாங்கிட்டு வந்து மாமா காரில் வச்சுருந்தாங்க. ஸோ கிளம்பிட்டோம். அதாவது வெளியே வந்தனால சரி காருக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி எல்லாம் எடுத்து உள்ளே போட்டு வச்சுட்ருக்காரு. எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கையில் வந்து சாப்பாடும் பாட்டிலும் கொடுத்துட்டு, சாப்பாடு மட்டும் தான் கொடுப்போம், பாட்டில் கொடுத்ததில்ல. சரி இந்த டைமு தண்ணியோடு சேர்த்து கொடுத்துலான்னு சொல்லிட்டு அது கவரோட போட்டு கொடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும்ல கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள். வாங்க நம்ம போய் எங்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வீடியோவில்.
பிறந்த நாள் என்னைக்கு? பேரு கார்த்திகேயன். சாப்பிடுங்க. நாங்க சாப்பாடு இந்தாங்க. சாப்பாடு ஆ இருக்கு. சரி, தரேன், தரேன்.
சாப்பிடு.
இல்லை, நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் சாப்பாடு.
சரி சரி.
எனக்கு பிறந்த நாள், அதனால கொடுத்துட்டு இருக்கோம்.
அதனால இந்த கருப்புசாமிக்கே சாப்பாடு வந்து மோகனூர் கருப்புசாமிக்கே.
சரி சரி,
சரிங்க
இதுல ராசா இதை அவரை வைக்கல, வர வைக்கல உங்க சில்லுல.
அதான்
மோகனூர் நகலடியாங்கோய, மோகனூர் நகலடியாங்கோய கருப்புசாமின்னா ராசகோபுரத்தோட வருவார்.
சரிங்க
என் மனசுல அப்படி நினைச்சு நான் இப்ப நான் சொல்றதுனால நம்புற அதே போட்டு பாருங்க வருவார்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
சரிங்க.
சரி பார்க்குறேன். சரிம்மா வரேன்.
சாப்பாடு கொண்டாடுறவங்க
சரி.
ஸோ எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா, என் மரத்தூர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா மட்டும்தான் இருப்பார். அவருக்கு வந்து கண் பார்வை இல்லை. இல்லைனாலும் அவரோட வேலையை அவரே தான் செஞ்சுப்பார். நைட்டு 2 மணிக்கெல்லாம் போய் விறகெல்லாம் வெட்டுவார். நானே நிறைய டைம் பார்த்து பயந்துருக்கேன். ஸோ அந்த ஐயாக்காக தான் நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம். உள்ளே வந்து படுத்திருக்காரு.
யா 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 தூங்குறீங்களா?
உள்ள இருக்காரு. சரி.
படுத்துட்டீங்களா?
சாப்பாடா?
ஆமா, சாப்பாடு தண்ணி.
இன்னைக்கு நோம்பா?
இல்ல, இன்னைக்கு நோம்பிதான். இன்னைக்கு தான் நோம்பி.
ஆ ஆ
இன்னைக்கு நோம்பிதான், பிறந்த நாள் இன்னைக்கு எனக்கு.
சரி
அதனாலதான் சாப்பாடு கொடுத்து சாப்பிடுங்க.
சரி. நோம்பு முடிய வர சாப்பாடு கிடைக்கு. இது என்ன பாட்டா இல்லை?
நோம்பி தண்ணி பாட்டில்
தண்ணியா? தண்ணியா இல்லாம கிடக்குது.
அது குடிச்சு முடிஞ்சுங்க.
ஆமா, அவர் அந்த தண்ணியில குடிக்க மாட்டார்.
வண்டிக்கு போறியா?
வண்டிக்கு போறேன்.
போ.
சரி, நான் போய்க்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ஆ, தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு கிடக்கா, வண்டிக்கு போ சாமி.
சரி. ஆ சரி சரி சரி.
இவரோட பிறந்த நாளுக்கு வந்து எங்களால் முடிந்த அளவு நாங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கோம். ஏன் இந்த வீடியோ எடுத்து போடுறீங்கன்னு சொல்லி கேட்குற சில பேர் இருக்கீங்க. எதுக்காக அப்படின்னா, அதாவது நம்ம எவ்வளோ காசு செலவு பண்ணுறோம், அது நம்மளோட தேவைக்கு தான் பண்ணுறோம். இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த ரோட் சைடில் படுத்திருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காசு கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து காசே. நாங்கள் இப்போ சாப்பாடு கொடுத்தோம், இருந்தாலும் காசு கேட்டாங்க. எதுக்கு அந்த காசு இருந்தால் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சி அவங்க கேட்டிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச உதவி வந்து இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யலாம். இன்னைக்கு அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து மாமாவோட பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்கள் நினச்சிருந்தது வேற, ஆனால் வந்து எங்கள் இந்த சூழ்நிலைனால இந்த மாதிரி பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இன்னும் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
மன நிறைவாக இருக்குது. பிறந்த நாள் அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஸோ என் பிறந்தநாள் அன்னைக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சில எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உணவு கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் வந்து பிறந்தநாள் வந்து பிறந்தநாள் மாதிரி இருக்குது.
இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இவரோட பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் எங்களுக்கு வந்து கல்யாண நாள், 31ஆம் தேதி கல்யாண நாள். அதுதான் எங்களோட சிறப்பே. ஸோ இது கொண்டாடுறதா அது கொண்டாடுறதான்னு எங்களுக்கு வந்து புரியாமே இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதாக கொண்டாடிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கேக்கு வெட்டுறதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப ரேர், அதெல்லாம் நாங்கள் வெட்ட மாட்டோம். அதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீண் செலவுன்னே நாங்கள் நினைப்போம்.
ஆமாம்,
ஆசைக்கு வெட்டலாம், ஆசைக்கு வெட்டலாம்னு கூட நினைக்கலாம். ஆனால் நாங்கள் நினைக்கிறல, அந்த காசு இருந்தால் யாருக்காவது நாங்கள் கொடுத்துடலான்னு தான் உண்மையாலுமே நாங்கள் நினைப்போம். இந்த வருஷம் நாங்கள் வந்து இதை பண்ணுறோம். இப்போ இல்லை, வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் வந்து இதை வந்து எடுத்து போடலாம்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கோம்.
அது இந்த தடவை வந்து ஒரு செம்மையான ஒரு டே. எப்படின்னு பார்த்தீங்களா, இன்னைக்கு பிறந்த நாள் ப்ளஸ் இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் காவடியும் போகுது. ஸோ ரெண்டும் ஒரே நாள் வந்து செமையாக இருக்குது. இந்த டேவே வந்து எனக்கு செம்ம என்ஜாயாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பிறந்த நாளும் ஒரே நாள், காவடியும் கொடுமுடி காவடியும் இப்போ கிளம்பிடுவோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த பிறந்தநாள் வந்து இந்த டேல வந்ததுக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி எல்லாத்துக்குமே ஒரு உணவு கொடுத்தது. இதே மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில ஹெல்ப்புகள் நாங்கள் வந்து செய்வோம். ஸோ சில பேர் தப்பாக சொல்கிறீங்க, சில பேர் வந்து என்கரேஜ் பண்ணுறீங்க. எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறது மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம். தப்பாக சொல்கிறது நாங்கள் காதுலையும் கூட போட்டுக்க மாட்டோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். எங்களால் எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்வோம் நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் நல்லதாக செய்வோம்.
நாங்கள் நல்லா இருக்கணும்னு இப்போ வரைக்கும் வாழ்த்திட்டு இருந்த நல்ல உள்ளங்களுக்காக எங்களோட நன்றிகள் பல. எங்களை வந்து நீங்கள் இன்னமும் வாழ்த்தணும், அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களை திருமண நாளுக்கும் வாழ்த்துங்க, இவரோட பிறந்த நாளுக்கும் வாழ்த்துங்க. எங்களுக்கு அந்த வாழ்த்துக்கள் மட்டுமே போதும். எங்களை நேசிக்க நிறைய உள்ளங்கள் இப்போ இருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வாழ்த்துறனால தான் நாங்கள் வந்து இன்னமும் மேல் மேலும் வளர்ந்துட்டு இருக்கோம். அது ஒன்று எங்களுக்கு போதும், வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.